ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான இரண்டு சின்னத்திரை பிரபலங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பிரபலம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டப்பிங் ஆர்டிஸ்ட் அக்ஷயா பிரபா. இவங்களுடைய வாய்ஸ் இல்லாமல் நம்மளால ஒரு நாள் கூட கடக்கவே முடியாது. மூணு லீடிங் சேனல்ஸ்லுமே கரண்டாக அவ்வளோ சீரியல்ஸ் ஹீரோயினுக்கு வந்து இவங்க வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய இந்த ப்ரீ வெட்டிங் ரிச்சுவல்ஸ் பிக்சர்ஸ்லாம் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஈவன் இன்ஸ்டாலையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இவங்களுக்கு இந்த ஒரு நாலஞ்சு நாளாகவே வந்து அந்த ஹல்தி செரிமனி, அப்புறம் மெஹந்தி செரிமனி, அப்புறம் நேத்திக்கு வந்து வெட்டிங் ரிசப்ஷன், அதுக்கு வந்து ஆக்ட்ரஸ் ஆயிஷா அவங்களும் அக்ஷயாவும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ளோஸான ஒரு பாண்டில் இருப்பாங்க. நம்ம ரவுடி பேபியோட வாய்ஸ் ஆர்டிஸ்ட் அண்ட் நம்ம ரவுடி பேபி ரெண்டு பேருமே வந்து அப்பப்போ பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க. நேற்றுமே வந்து வெட்டிங் ரிசப்ஷன்ல இருந்து பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் சினி ஃபீல்ட்ல இருந்து நிவாஷினி, இன்னும் நிறைய பேர் வந்து போய் அட்டன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னைக்கு மார்னிங் அவங்களுக்கு அழகாக வந்து வெட்டிங் முடிஞ்சிருச்சு. ரொம்ப மங்களகரமான எல்லோ கலர் காஸ்டியூம்ல இருக்காங்க. அக்ஷயா அண்ட் தீபக் இந்த கப்பலுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அண்ட் நமக்கு கிடைச்ச சில பிக்சர்ஸ்லாம் வந்துட்டு இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் யார் இந்த இன்னொரு ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கே வந்து நான் சொல்லியிருந்தேன், மதுமிகா அவங்களுக்கு வந்து நேற்றுக்கு மேரேஜ் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுடைய மேரேஜ் பிக்சர்ஸ் வந்து இன்னும் நிறைய கிடைச்சிச்சு. ஸோ அதை வந்து இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய பிரபலங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு அது தெரியாத பர்சன்ஸ் அப்படின்றதுனால நான் வந்துட்டு அவ்வளோவா ஷேர் பண்ணிக்கல. Because November December அப்படின்னு பார்த்தாலே ரெயின்ஸ் வருதோ இல்லையோ, எங்கே பார்த்தாலும் அந்த திருமணங்கள் நடந்துட்டு இருக்கும். நிறைய நல்ல விசேஷங்கள் நடந்துட்டு இருக்கு. ஒரே இன்ஸ்டாவை திறந்தாலே ஒரு மாதிரி செலிப்ரேஷன் மோட், வெட்டிங் மோடாவே இருக்கு. எனிவேஸ், மேரேஜ் நடந்த எல்லாருக்குமே நம்ம சார்பாக விஷஸ் வந்து கன்வே பண்ணிக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.